வராஹ-துவாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். வராஹ-துவாதசி அப்படின்னா வராக தோன்றிய நாள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பகவான் விஷ்ணு வராக ரூபத்துல வந்த, வராகம் அப்படிங்கிறது பன்றி அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? சோ பகவான் விஷ்ணு பன்றி ரூபத்துல வரார். எதற்காக வரார் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நம்ம பகவான் பன்றி ரூபத்துல வரார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய பேரு இதை நம்பாதவங்களும் இருக்காங்க. பகவான் ஏன் பன்றி ரூபத்துல வரார் அப்படின்னு சொல்லி பகவான பகவானை பாக்குறதாவே பகவான பகவானை பாக்குறதுக்கே ரொம்ப டவுட் பண்றோம் இல்லையா? சோ பகவான் பன்றி ரூபத்துல வரான்னு சொன்னா யார் நம்புறாங்க? பொதுவா நம்பிக்கை இருக்காது. சரி, நம்ம அதுக்கு போக வேண்டாம். பகவான் ஏன் இந்த கதையில இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன, நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, பகவான் ஏன் பன்றி ரூபத்துல வந்தார் அப்படின்னா, இந்த உலகமானது அன்னைக்கு வந்து ஒரு அசுரனால ஆஹ் பாதாள லோகத்துல போய் பா போய் வந்து ஒளித்து வைக்கப்பட்டிருக்கு. சோ அப்ப இந்த உலகத்தை கொண்டு வரதுக்காக என்ன பண்ணார் பகவான் வந்து பன்றி ரூபத்துல வர்றார். சரி, இந்த உலகம் ஏன் தேவை? ஒருத்தர் கேள்வி கேட்கலாம், ஏன் இந்த உலகத்தை பகவான் முதல்ல படைச்சார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். சோ இந்த பகவான் இந்த உலகத்தை படைச்சதே காரணம் என்ன அப்படின்னா, நம்மை போன்ற ஜீவாத்மாக்கள் எல்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்து தங்களுடைய கர்மங்களை துளைத்து மோட்சம் போகணும் அப்படின்றதுக்கு. சோ அப்ப பகவான் என்ன பண்றார், நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். ஏன்னா இந்த உலகம்னு ஒண்ணு இருந்தாதான் நாம் இந்த உலகத்துல செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்ம எப்ப செயல்படுறோமோ அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த கட்டுண்ட வாழ்வு அப்படிங்கிற விஷயத்துல இருந்து மோட்சத்துக்கு போக முடியும். சோ அப்ப இந்த உலகத்தினுடைய நோக்கம் என்ன, இந்த உலகம் எதுக்காக படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நாம் அனுபவிப்பதற்காக கிடையாது. இந்த உலகத்துல நாம் தியாகம் அப்படின்ற ஒரு குணத்தை வளர்த்து கொள்வதற்காக இந்த மனித வாழ்க்கை, இந்த உலகமானது படைக்கப்பட்டிருக்கு. மொத்த உலகமே தியாகம் அப்படின்ற ஒரு குணத்துல தான் இயங்கிட்டு இருக்கு. சோ நம்ம இன்னைக்கு ஒரு பெரியவரை வந்து ஒரு பெரிய தலைவரையோ இல்ல ஒரு பெரிய மனிதனையோ நம்ம புகழ்றோம் அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் தியாகம் அப்படின்ற ஒரு குணம் தான். சோ அந்த தியாகம் அப்படின்ற குணத்தை காட்டக்கூடிய ஒரு அவதாரமாக தான் இந்த வராக அவதாரம் இருக்கு. சோ வராக அவதாரத்தை பொதுவா யஜ்யத்துக்கு வந்து குறிப்பிடுவாங்க. யஜ்ய ரூபம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யஜ்யம் அப்படின்னா என்னது? தியாகம். நம்ம என்ன பண்றோம், தெரிஞ்சே நாம் சம்பாதித்த விஷயத்தை என்ன பண்றோம், தியாகம் பண்றோம். அக்னியில கொடுக்குறோம், வரக்கூடிய மக்களுக்கு தானமா கொடுக்குறோம். சோ அப்ப இந்த தியாகம் அப்படின்ற ஒரு குணம் தான் மனிதன் கண்ட மனிதன் கடைபிடிக்க வேண்டிய இல்ல மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான குணம். சோ வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் தியாகம் செஞ்சதுனாலதான் இப்ப நம்ம இந்த சூழ்நிலையில இருக்கோம். அப்பா அம்மா நம்மளுக்கு தியாகம் பண்ணியிருக்காங்க, நம்ம இந்த சூழ்நிலையில இருக்கோம் இல்லையா? சோ அது போல நிறைய தலைவர்கள், நாட்டு நாட்டுல பெரிய பெரிய உயர்ந்த தலைவர்களும் பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயம் தியாகம் பண்ணியிருக்காங்க, நம்ம சுதந்திரம் கிடைச்சிருக்கு. அதே போல ஆஹ் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இல்லையா, சயின்டிஸ்ட் சொல்றோம் இல்லையா, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்க தியாகம் பண்ணதுனாலதான் நம்மளுக்கு இன்னைக்கு நிறைய கண்டுபிடிப்புகள் கிடைச்சிருக்கு. சோ அப்ப தியாகம் அப்படின்ற ஒரு குணம் இருக்கிறதுனால தான் உலகம் இயங்கிட்டு இருக்கு. சோ அந்த குணத்தை நாம எல்லாரும் வளர்த்துக்கணும்.
நம்ம கூட இருக்கவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஏதாவது ஒரு விஷயத்த விட்டு கொடுத்து பழகணும். தியாகம் அப்படின்னு என்னது? முதல்ல விட்டு கொடுக்கறது, அது தியாகம். நம்ம கூட இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் முன்னேற்றத்திற்கு நம்ம என்ன பண்ணணும்? விட்டு கொடுக்கணும். அவர்களுக்கு ஒரு விஷயம் தெரியல அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதுவே நம்ம செய்யக்கூடிய பெரிய தியாகம். அதே போல பகவானுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு விஷயம் தியாகம் பண்ணணும். என்ன தியாகம் பண்ண முடியும்? அவருக்கு என்ன வேணும் நம்ம தியாகம் பண்றதுக்கு? பகவானுக்கு நம்ம நேரம் தான் வேணும். நம்ம கிட்ட பகவான் கிட்ட கொடுக்கறதுக்கு வேற ஒன்றும் உயர்ந்த பொருள் கிடையாது. அவர்கிட்ட எல்லாமே இருக்கு. அவர்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் நம்ம நேரம் மட்டும்தான். சோ என்ன பண்ணலாம்? பகவானுக்காக நம்ம தினசரி ஒரு பத்து நிமிஷத்தை என்ன பண்ணலாம்? தியாகம் செய்யலாம். அவருக்காக நம்ம என்ன பண்ணலாம்? இந்த மந்திர ஜபத்தை நம்ம ஈடுபடலாம். இந்த ஒரு பத்து நிமிஷம் நீங்க ரொம்ப சின்சியரா சாண்ட் பண்ணீங்க அப்படின்னா போதும், நாள் முழுவதும் உங்களுக்கு தான் நல்லா இருக்க போதும் இல்லையா? நீங்க சாண்ட் பண்றதுனால பகவானுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனா நீங்க சாண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டே வந்து அன்னைக்கு டே ஃபுல்லாமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப சாட்டிஸ்பாக்சனாகவும் கம்ப்ளீட்டாகவும் இருக்கும். ஸோ இப்ப